Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
குவைத் நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டதில் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ராமகருப்பண்ணன் உயிரிழந்திருப்பதாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக ஐந்து தமிழர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல் கிடைத்திருப்பதாக வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பது இந்தியர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பத்தொன்பது பேர் இதில் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஐந்து பேர் தமிழர்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தீ விபத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்று அஞ்சப்படுகிறது. தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடலை இந்தியாவிற்கு கொண்டு வரவும் அங்கு சிக்கியுள்ளவர்களை மீட்கவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது.
திடீர் தீ விபத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து உள்ளார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த தீக்காயத்தோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. தூதரகத்தின் மூலமாக நம்முடைய அயலக துறை சார்பாக அந்த பணியை மேற்கொண்டு வருகிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் உடனடியாக அயலகத்துறை சார்பாக தூதரகத்தினுடைய உதவியோடு அங்கே தீக்காயங்களுக்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு அங்கே இருக்கிற தமிழ் சங்கங்கள் இணைந்து அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும், துறையும் அந்த சிகிச்சை உதவிக்கு மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இறந்தவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள் யார் யார் என்பதை அடையாளம் கண்டு அந்த உடலை உறவினரிடத்திலே பெற்றுக் கொடுப்பதற்காக துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் நம்முடைய துறை சார்ந்த அலுவலர்கள் அந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரையிலும் ஐந்து பேர் தமிழகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்து உள்ளார்கள் என்று தமிழ் சங்கங்கள் மூலமாக அந்த செய்திகள் பதிவாகியுள்ளது. அவர்கள் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், ராமநாதபுரத்தையும் பேராவூரணியையும் சேர்ந்தவர்கள் என்ற செய்தி பதிவாகியுள்ளது. அதில் ஐந்து நபர்களுடைய பேரும் தமிழ் சங்கம் சார்பாக இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராம கருப்பன், வீராசாமி மாரியப்பன், சின்னதுரை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷரீப், குனாஃப் ரிச்சார்டு ராய் என்ற நபரும் அதில் உள்ளடங்கி இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக துறை அதில் ஈடுபட்டு கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை மூலமாக உதவியும் அந்த உடலை பெற்றுக் கொடுப்பதற்காக நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டதனுடைய அடிப்படையில் துறை அந்த பணியில் முழுமையாக ஈடுபட்டு வருகிறது.
இது காயமடைந்தவர்கள் விவரம் எதுவும் இருக்கா? யாருக்கும் இன்ஜுரி எதுவும் ஆயிருக்கு?